வணக்கம், ஜெயஹிந்த். ரொம்ப வருடங்கள் கழித்து ஒரு கொடூரமான சுனாமி அப்படின்றது ஜப்பான் மற்றும் கிழக்கு ரஷ்ய பகுதிகளை கடுமையாக தாக்கியிருக்கு. இதோட தாக்கம் அமெரிக்கா வரைக்கும் பல நாடுகள் இருக்கும் அப்படின்ற தகவல்கள் வந்து இப்போ வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆஹ் ஜூலை முப்பது இன்னைக்கு ஆஹ் கம்சட்கா பெனின்சுலா அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய ஃபார் ஈஸ்ட், அவங்களுடைய கிழக்கு பகுதி எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் ஸ்கேல் அளவுக்கான மிகப்பெரிய பூகம்பம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு இவ்வளோ பெரிய பூகம்பம் இப்போதான் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஒரு பெரிய லெவலான ஒரு எர்த்குவேக் வந்து பார்க்குறோம், பூகம்பம் வந்து பார்க்குறோம். ஆயிர நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர் தென்கிழக்கு பெட்ரோபோலாஸ்க் அப்படின்ற ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு ஷாலோ டெப்த். இது பூகம்பம் ரொம்ப ஆழமாக வரும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பூமியிலிருந்து ஒரு பத்தொம்போது புள்ளி மூணு கிலோமீட்டருக்குள்ளே வந்திருக்கு. இதோட தாக்கம் ரஷ்யா முழுக்க கடுமையாக இருந்திருக்கு. கடுமையாக இல்லாதது மட்டும் இல்லாமல் இருந்தது மட்டுமே இல்லாமல் பசிபிக் பகுதிகள் முழுக்க, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் போன்ற பல நாடுகள் மற்றும் அதில் இடையில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தீவு நாடுகள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு சுனாமி அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடம் ஏன் ரொம்ப மோசமான ஒரு இடம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, உலகத்தில் டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூமியோடைய தட்டு அது ஒன்றுக்கு ஒன்று மோதும் போது பூகம்பம் ஏற்படும். அடிக்கடி ஆப்கானிஸ்தானில் பார்க்கலாம், நேபாளில் பார்க்கலாம், மிடில் ஈஸ்டில் பார்க்கலாம். ஆனால் இந்த பகுதி ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லக்கூடிய பகுதி ரொம்ப ரொம்ப பயங்கரமான விளைவுகளை வந்து கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்லையுமே நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜப்பான் நடந்த அந்த பூகம்பத்தில் இதே இடத்துல தான் வந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, கம்சட்கா மற்றும் ரிங் ஆஃப் ஃபயர் இதோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன? இந்த கம்சட்கா பெனின்சுலா அப்படின்றது பசிபிக்கோட ஒரு ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு குதிரை கடிவாளம் ப வடிவில், ஹார்ஷு வடிவில் ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி இது. உலகத்திலே அதிகமான செஸ்மிக்லி வாலட்டைல் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, பூகம்பம் அதிகமாக வரக்கூடியது. அதே மாதிரி எரிமலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதில் உலகத்திலேயே அதிகமான எரிமலைகள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கு. ஆக்டிவ், பாசிவ்னு ரெண்டு சொல்லுவாங்க, டார்மெண்ட்னு ரெண்டு சொல்லுவாங்க. ஸோ எரிமலை ஆக்டிவாக இருக்கிறதும் இங்கே தான் அதிகமாக இருக்கிறது, டார்மெண்ட்டாக இருக்கிறதும் இங்கே தான் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இடம்தான் பல கண்டங்களுடைய டெக்டானிக் பிளேட்ஸ் இன்ட்ராக்ட் ஆகக்கூடிய, ஒன்றுக்கு ஒன்று சந்திக்கக்கூடிய இடம். பசிபிக் இங்கே தான் வந்து இன்ட்ராக்ட் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிக்கடி இந்த பிளேட்டுகள் தட்டுகள் மோதுறதுனால அடிக்கடி இங்கே எர்த்குவேக் பூகம்பம் மற்றும் எரிமலை வெடிப்பு அப்படின்றதும் சேர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எரிமலைகள் வெடிக்கிறது மற்றும் பூகம்பம் இந்த இடத்துக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் இந்த முறை எட்டு புள்ளி எட்டு அளவுக்கான பூகம்பம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது நம்ம பார்க்குறோம் இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்லையுமே. அதே மாதிரி நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா உலகத்தில் நடக்கக்கூடிய பூகம்பங்களில் தொண்ணூறு சதவீதம், அதே மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய எரிமலை வெடிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் அப்படின்றது இந்த ரிங் ஆஃப் ஃபயர் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்சட்கா பெனின்சுலால மட்டும்தான் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய அதி தீவிர பூகம்பங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே எண்பது சதவீதம் இங்கே தான் நடக்குது. ஸோ உலகத்தோடைய ஒரு மிக வாலட்டைலான டேஞ்சரஸான பகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதோட தாக்கம் நம்ம ரெண்டாயிரத்தி நான்கு யாருமே மறந்திருக்க முடியாது, டிசம்பர் இருபத்தாறு. அதோட தாக்கம் சுனாமி சென்னை, கடலூர், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான பகுதிகள், இலங்கை, மாலத்தீவு போன்ற நாடுகளில் எந்த அளவுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்துச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுனாமி வார்னிங் இப்போ ஜப்பான் முழுவதும் அறிவிச்சிருக்காங்க, டோக்கியோ உட்பட எல்லா இடத்துலையுமே அறிவிச்சிருக்காங்க. நியூசிலாந்தில் அது அறிவிச்சிருக்காங்க. நியூசிலாந்து ஜப்பானுக்கு இடையே உள்ள பல பசிபிக் தீவு நாடுகள், பிஎன்ஜி போன்ற நாடுகளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்கால அலாஸ்கா மற்றும் ஹுவாய் ஹவாய் தீவுகளுக்கு இதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ கண்டம் தாண்டி Russia, America, New Zealand, Japan மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பசிபிக்கில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தீவு நாடுகளுக்கு கடுமையான சுனாமி எச்சரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இப்போ தொழில்நுட்பம் நல்லா இருக்கிறதுனால அந்த சுனாமி அந்த அலைகள் இப்போவே ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டருக்கும் அதிகமான அலைகள், சில இடங்கள்ல டோக்கியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு மீட்டருக்கு அதிகமான அலைகள் இப்போவே நம்ம அந்த தாக்கத்தை பார்க்க முடியுது. கடவுள் அந்த ம மக்கள் கூட இருக்கணும். நிச்சயமாக இப்போ இல்லை எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். ஹவாய் தீவுகளில் அந்த சுனாமி அலர்ட் வந்த பிறகு, அமெரிக்கா அரசு அறிவித்த பிறகு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சோக்காகி நிற்கிறத பார்க்குறோம். கடலை விட்டு எல்லாரும் தள்ளி போகிறாங்க. அந்த இடங்கள் எல்லாம் வெக்கேட் பண்ணப்பட்டிருக்கு. பட் ஒரு அட்வான்ஸ்டு வார்னிங் நடு நடுராத்திரியிலலாம் வராமல் இது பகலில் நடந்ததுனால பெருமளவுக்கு அந்த அட்வான்ஸ்டு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தால் அதிகமான உயிர் சேதம் ஏற்படாமல் நம்மளால் தடுக்க முடியுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போ கம்சக்தால இந்த ப்ராவின்ஸ்ல மட்டுமே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பூகம்பம் ஏற்பட்ட இடத்துல நாலு மீட்டர் அளவுக்கான கடல் அலைகள் மேலெழும்புறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படியே அதோடைய வேகம் கரையை நோக்கி வரும்போது ஜப்பான்ல ஒன்னுல இருந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர், அமெரிக்க தீவுகள்லையுமே பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ் அளவுக்கான வேவு வே இந்த அலைகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஹொக்காய்டோ மற்றும் பத பதினாறாவது லொக்கேஷனில் நாற்பது சென்டிமீட்டர் அளவுக்கான சுனாமி வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சைனாலையும் இதோடைய தாக்கம் இருந்திருக்கு. ஷாங்காய் மற்றும் ஜீஜாங்கில் புள்ளி மூணுலேருந்து ஒரு மீட்டர் அளவுக்கான வேவ்ஸை வந்து பார்க்க முடியுது, அலைகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. மெக்சிகோவில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர் அளவுக்கான கடல் அலைகள் உயரம் இருக்கும் அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி ஆஃப்டர் ஷாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூகம்பம் ஒன்றுன்னா ஒன்னோட நிற்காது, அடுத்தடுத்த பூகம்பம் வரும். இப்போ வரைக்கும் ரெண்டு ஆஃப்டர் ஷாக்ஸ் ரெக்கார்டாக இருக்குது, ஆறு புள்ளி மூணு மற்றும் ஆறு புள்ளி ஒன்பது. அதே மாதிரி இது இன்னொரு ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு இந்த ஐந்து ரிக்டர் ஸ்கேல் அளவுக்கான பூகம்பங்கள் அடுத்தடுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் கணி கணிக்கிறாங்க. ஜப்பான்ல மட்டுமே கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் நூற்றி முப்பத்தி மூணு முனிசிபாலிட்டிஸ் கம்ப்ளீட்டாக வெக்கேட் பண்ண சொல்லியிருக்காங்க பசிபிக் கோஸ்ட்ல இருந்து. ஹொக்காய்டோல ஆரம்பிச்சு ஒகினாவா வரைக்கும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பத்து பதினோரு லட்சம் பேர் நூற்றி முப்பது முனிசிபாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கம்ப்ளீட்டாக அந்த இடத்த விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹவாயில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சைரன்ஸ் ஆக்டிவேட் ஆயிருக்கு. Immediate evacuation low lying area, கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய லோ லையிங் ஏரியா இம்மிடியேட்டாக எவாக்குவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜப்பானில் ஃபுகுஷிமா அப்படின்ற ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் இருக்கு. அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்க. அது பூகம்பத்துக்கு வடிவமைக்கப்பட்டது தான். எட்டு இல்லை பத்து அளவுக்கான ரிக்டர் ஸ்கேல் அளவுக்கான பூகம்பத்தும் தாங்கக்கூடிய அளவுக்கு, சுனாமியை தாங்கக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்டாலும் சேஃப்டி காரணங்களுக்காக அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதில் நாலாயிரம் ஒர்க்கர்ஸ் அங்கே இருக்கவங்களும் அவங்களையும் வெளியேறி இருக்காங்க வெளியேற்றிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இது ஜியாலஜிஸ்ட் சொல்லக்கூடியது. சில முக்கியமான பேர் பார்த்தீங்கன்னா ஜியாலஜிஸ்ட் சொல்லக்கூடியது, இது இந்த நூற்றாண்டுலேயே ஒரு மிக கொடூரமான கடுமையான பூகம்பம் அப்படின்றத அவங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாடர்ன் ஹிஸ்டரியிலேயே ரொம்ப ஒரு சீரியஸான பூகம்பம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. கம்சக்தாவோட கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருட காலத்தில், அதாவது பல டிகேட்ஸில் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பூகம்பத்தை நாங்கள் பார்த்ததே கிடையாது. வீடெல்லாம் லிட்ரலாக அப்படியே அசைஞ்சு ஆடுறதை நம்ம பார்க்க முடியுது. அந்த கடல் கொந்தளிப்பு ட்ரோன் ஷாட் மூலியமாக அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி ஹவாயில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் ஹவாய் அதோட ஜியோபிசிஸ்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வெறும் இந்த மூன்று ஐந்து நாடுகள், பெரிய நாடுகள், ஒரு முப்பது நாடுகளை மட்டும் தாக்கக்கூடியது கிடையாது. உலக அளவுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடல் பகுதிகளுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் இதோடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கடற்கரை நம்மளும் ஒரு ஒரு தீபகற்பம் இருக்க சொல்லக்கூடிய தீபகற்பமாக இருக்கக்கூடிய நாடு, மூன்று பக்கம் நம்ம கடல் இருக்கு. என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. இப்போ ஏன் இந்த அளவுக்கு வலிமையா இந்த பூகம்பம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கும்போது சப்டக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, ஒரு ஒரு பிளேட் நேருக்கு நேராக மோதுறது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் இன்னொரு பிளேட்டுக்கு அடியில் போகிறது, அதை தான் சப்டக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அந்த சப்டக்ஷன் மிக மிக அதிவேகமாக நடந்திருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லக்கூடிய இந்த பர்டிகுலர் ஏரியாவில் பூகம்பமும் ஏற்பட்டிருக்கு, அந்த பூகம்பத்தால் சுனாமியும் ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா எரி எடிமை அங்கே இருக்கக்கூடிய எரிமலைகளையும் வெடிச்சு சிதறக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல grinding, friction and sudden release of energy அப்படிம்பாங்க. இதை ஜியாலஜிக்கல் டைமில் சொல்கிறாங்க. இந்த ஒன்றுக்கு ஒன்று ஒரு பிளேட் போய் அந்த பூ அந்த பூமி நம்ம ஃப்ளாட்டுன்னு நம்ம சொன்னால், நிலம் ஃப்ளாட்டாக இருக்குன்னு நம்ம அசியூம் பண்ணால் கூட ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கண்டத்தில் அந்த பிளேட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டெக்டானிக் பிளேட் ஒன்றுக்குள்ளே ஒன்று அதிக வேகமாக போகும்போது அதில் இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன், அதில் இருக்கக்கூடிய கிரைண்டிங் மற்றும் அதில் ரிலீஸ் ஆகக்கூடிய கோடிக்கணக்கான ஒரு அணுகுண்டுக்கு சமமான எனர்ஜி, அது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த சுனாமி நடுராத்திரி இன்னைக்கு, அதாவது இப்போ நம்ம பேசக்கூடிய தருணத்தில், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இது கம்சக்தால வந்து ஆரம்பித்து Russia, China, Japan, New Zealand, Australia, அங்கே இருக்கக்கூடிய பசிபிக் நாடு, தீவு நாடுகள், அமெரிக்கா உட்பட பல இடங்களுக்கு இது போகுது. அட்லாண்டிக் கடலில் எந்த அளவுக்கு தாக்கம் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது டிரான்ஸ் அட்லாண்டிக்கில். பட் பசிபிக் பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மிக மிக கடுமையான சேதத்தை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த Kamchatka peninsula ring of fire அப்படின்னு சொல்றது என்ன அளவுக்கு சீரியஸ் ஆனது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இது பகல்ல நல்ல வேளை கடவுள் அருளால் பகல்ல நடந்ததுனால, கடவுள் அருள் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு உயிர் சேதம் ஏற்படாதுன்னு நம்புகிறோம். பட் மனிதனை விட என்னதான் நம்ம நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அணுகுண்டுகளை தயாரித்தாலும் இயற்கையை மீறி எதுவுமே கிடையாதுன்றதுக்கான பல நிகழ்வுகள் உலகத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு நிகழ்வை அதை பார்க்கலாம். அனைத்து உலக மக்களும் சேஃபாக இருக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோடு இந்த காணொலியை முடிக்கிறோம். உங்கள் கமெண்ட்ஸ்ன்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.